என்னது, நம்ம தலை தோனி ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்க போகிறாரா ஆன ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க சிஎஸ்கே நிர்வாகம். என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காங்க. அந்த ட்விட்டரில் மேஜர் is missing அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் தோனியுடைய ஜெர்சியை போட்டு மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தோனி இந்த ஐபிஎல் சீசனில் விளையாட போகிறத இல்லையா என ஒரு தகவல் உலா வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் கண்டிப்பாக இந்த சீசனில் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சிஎஸ்கே நிர்வாகம் இப்படி ஒரு ட்விட்டால மிகப்பெரிய அதிர்ச்சியில் எல்லா சிஎஸ்கே ரசிகர்களும் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ இதுக்கு எந்த மாதிரியான விளக்கத்தை வந்து நிர்வாகம் கொடுக்க போறாங்க? எப்படி இது உண்மையான விஷயமா இல்லை உண்மையாகவே தோனி அவர்கள் ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்க போறாரா, ஷாக்கிங்கான நியூஸை வந்து தோனி அவர்கள் கொடுக்க போறாரான்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் கண்டிப்பாக விளையாடணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. தோனி அவர்கள் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவின் எல்லா இதுவுமே வந்து இந்த ஐபிஎல் சீசனோட முடிய போகுது. தோனி அவர்கள் பயிற்சியாளராக வரப்போறாரா அப்படின்ற மாதிரி கூட ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஸோ இப்போ நம்ம தலை தோனி அவர்கள் சென்னையில் வந்து களம் இறங்குவதே அது ஒரு வேற லெவல் ஃபீலு. பட் அவர் இல்லாமல் சிஎஸ்கே ஆடும்போது கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கலாம். ஏற்கனவே சுரேஷ் ரெய்னா சின்னத்தலை மிஸ்டர் ஐபிஎல்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து ஐபிஎல்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார். ஸோ அவரும் இல்லாத போது சிஎஸ்கேவில் ஏதோ ஒரு குறையாகவே இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம தலை தோனி அவர்கள் இல்லை என்றால் ஐபிஎல்லே ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவருக்காக பார்க்குற ஒரு கூட்டமே வேற, அவரை பார்க்கறதுக்காக ஸ்டேடியமுக்கு வர கூட்டமே வேற. ஸோ அப்படி இருக்கும்போது ஐபிஎல்லில் விறுவிறுப்பு இல்லாமல் கூட போகலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதனால் ரசிகர்கள் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தலை தோனி எப்பவுமே நம்ம கூட இருக்கணும், நம்ம ஸ்டேடியமில் அவரை பார்க்கணும், கால் வைக்கணும், அவர் ஆடுறது ஒரே பாலாக இருந்தாலுமே அவர் ஆடுறதை நம்ம பார்க்கணுன்ட்டு எதிர்பார்க்குறவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால தான் ஸ்டேடியமுக்கே போய் பார்க்குறவங்க அதிகமாக இருக்குது. அவரை வந்து களத்தில் ஒரு பாலாச்சு பேட்டில் படமாட்டாதா, வந்து ஆட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேடியமில் போய் பார்க்குற கூட்டம் அதை விட அதிகமாக இருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், கூடிய விரைவில் மெகா ஆக்ஷன் வரப்போகிறது. யார் யாரெல்லாம் வந்து ரிட்டர்னேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியிட போகிறாங்க டீம்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த இது லிஸ்ட்டில் தோனி அவர்களின் பேர் இடம்பெற போகிறதா, இல்லை தோனி அவர்கள் எல்லாருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்க போகிறாரா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தோனி ஏற்கனவே சொல்லியிருந்தார், அணியின் நலன் கருதி நான் வந்து சரியான முடிவு தான் எடுப்பேன், ரிட்டையர்மெண்ட் கூட அறிவிக்கலாம், மேபி விளையாடலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருந்தார். அதுவும் ரிட்டர்னேஷனை பொறுத்து தான் நான் அணியில் விளையாடணும்னா இல்லையா அப்படின்றத நான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு செய்தி வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி தான் ஆயிடுச்சு.
அணியின் நலன் கருதியே தோனி அவர்கள் மேபி ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒருவேளை தோனிக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக ரிஷப் பண்ட் அவர்களை வந்து ஏலத்தில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அது உண்மை, எந்த அளவுக்கு டெல்லி அணி அவர்களை வந்து ரிலீஸ் பண்ணுறாருன்னு தெரியல, பார்க்கலாம் மக்களே. எம்எஸ் தோனி அவர்கள் ஐபிஎல் இருந்து விலக போகிறாரா, இல்லை ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போகிறாரா, இல்லை மீண்டும் களத்தில் வருவாரா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. தோனி வந்தால் நன்றாக இருக்குமா இல்லை என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நடறதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.